சபாஷ். அன்றொரு நாள் மாபெரும் சபையில் இருவருக்கு கள்ளக்காதல் சும்மா புலி விட்டேனே, இது இந்த நிஜமாகிவிட்டது. இதை இப்படியே விடலாமா? விடமாட்டேன். சந்திக்கிறேன் இப்பொழுது இளவரசனை. இளவரசே,
ஆண்டவா, இறைவா, அம்மா, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே அத்தா. உன்னை விட்டு நான் பிரிந்து தன்னந்தனிமைந்து வாழ வேண்டும் என்று அன்று பிறகு என் தலையில எழுதி விட்டாரா? எழுதி ஏற்று மாற்ற முடியுமா அத்தா? வாராதிருப்பாரோ வண்ண மலர் கண்ணனவள் சேரா திருப்பாரோ சித்திரப்பூ பாவதனை. அத்தா, உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நாம் இருவரும் இன்பத்தோடு வாழ வேண்டும் என்று நீ உரைத்தாயி. நீ உரைத்த வேண்டிய வார்த்தைகள் நாம் கேட்கும் போது நான் எதை நினைத்து வருத்தப்படுவது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றேன். அத்தா, இரண்டாம் தரமாக என்னை கொண்டு வந்தாலோ என் மகன் மனம் கோணாமல் என் முகம் மாறாமல் என்னை சீரும் சிறப்போடு நாம் இருவரும் வாழ்ந்து வந்தோமே அத்தா. உன்னை விட்டு பிரிந்து விட்டேனே, உன்னை மறந்து நான் எப்படி வாழ்வது
ஐயோ அம்மா, தாயே, இந்த கோலத்திலா நான் உங்களை பார்க்க வேண்டும் அம்மா.
ராஜா?
அம்மா, மஞ்சள் முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை அந்த படுபாவி கேவலம் காதலுக்காக தந்தைக்கு பாலில் விஷம் வைத்து தந்தையை கொன்று விட்டாள் அம்மா. அம்மா,
இந்த கோலத்தில் பார்ப்பதற்கு எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
என் தாயின் முகத்தை பார்த்தீர்களா?
மாபெரும் சபையிலே உங்களுக்காக பேசியவள் என் நாட்டு
தளபதி யாரு?
மகாராணி தானே?
இந்த நிலைமையிலா பார்ப்பது?
இதற்கெல்லாம் காரணம் யாரா?
பூ இல்லாமல் பொட்டு இல்லாமல் அம்மா,
விதவை கோலத்தில் காட்சியளிக்கிறாயே,
இதற்கு காரணம் யார்?
ஏய், அவள் தாண்டா.
என் தங்கை அந்த படுபாவி மகேஸ்வரி தானே ஐயா.
பாலிலே விஷம் கலந்து என் நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்று விட்டார்.
உண்மைதான் ஐயா.
சாகடித்து விட்டாள் அவள்.
அந்த ஏழை சுந்தரனுடன் கள்ளக்காதல்.
கள்ள காதலா?
என்ன சொல்கின்றீர்?
அரவங்காட்டில் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
இறக்கவில்லையா சதிகாரி?
இப்போதான் பார்த்து விட்டு வருகிறேன்.
அப்படியா? இப்போது அரவங்கடை செல்கின்றேன்.
புறப்படுங்கள் இப்பொழுது.
அவர்கள் இருவரையும் நான் கொன்றுவிட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று, நான் வருவதற்கு என் நாட்டை நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். புறப்படுகின்றேன் அரவங்காடு. அம்மா, சென்று வருகின்றேன்.
போய்விடுங்க. சவாஸ் சவாஸ்.
டேய்,
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல பனி பெய்யுது.
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல பனி பெய்யுது.
வாங்க. அமைதி. நான் போட்ட திட்டம் வெற்றியாகி விட்டது.
ஐயா,
இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் வைத்துக் கொண்டு விட்டேன். ஆனால் தங்கையை தேடுவது எங்கு செல்கிறான்?
அரவங்காடு செல்கின்றார்.
அரவங்காடு சென்றவன் கானகத்திலே அழிய போகிறான் கொடிய விலங்குகளால்.
ஆகையால் இனி முதல் வருகின்ற வெள்ளிக்கிழமை
நாடு திரும்ப போவது கிடையாது. இவன் இந்த நாட்டுக்கு நான் தான்டா மன்னன். எனக்கு மணிமுடி சூட்டி விழா
விடக்கூடாது.
புறப்படலாமா? வா, அமைதியா வா, போடாத.
இறைவா, என் மகளா பால்ல விஷம் கலந்து என் கணவரை கொன்று விட்டார். இது என்ன விந்தையாக இருக்கின்றது? இது எப்படி நம்ப முடியும்? ஒன்றுமே புரியவில்லையே. பெற்றெடுத்த தந்தை கூட பார்க்காமல் பால்ல விஷம் கலப்பாளா? என்ன செய்வது? விதி யாரை விட்டது அத்தா? விதி யாரை விட்டது அத்தா? காதல் சிறகை காற்றினில் விழித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவன் முன்னாடி
கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா,
குளி எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, எத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி, எத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி இருக்கை கொண்டு வன
வணங்கவா, இருக்கை கூப்பி வணங்கவா, காதல் சிறகை காற்றினில் விரி வானவீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா.
மகேஸ்வரி பால்ல விஷம் கலந்து தந்தையை கொலை செய்து விட்டார் என்று இந்நாட்டு அமைச்சருடைய சூழ்ச்சியால், இவன் செய்த சதியால் ஒரு குற்றமே செய்யாத என்னுடைய மகள் தண்டனை அனுபவிப்பதா? என்னுடைய மகளை கொன்று விடுகிறேன் என்று உரைத்துவிட்டு செல்லுகின்றான் என் மகன் மதன்குமார். இப்போதே சந்திக்கின்றேன், என் மகளை காப்பாற்றுகின்றேன். மகளே மகேஸ்வரி,
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. அந்த வளத்தை விட இந்த வளத்தை உன்னை பார்க்கும் பொழுது உன்னை விட்டு பிரிவரைக்கே மனம் வரவில்லை. எப்படி தெரியுமா கண்ணே?
அடா நாசக்காரா,
அண்ணா போகிறதுகள் அண்ணா, எதற்காக என் மீது தங்களுக்கு இவ்வளவு கோபம்?
அது சதிகாரி தந்தையை கொன்றுவிட்டு இந்த அரவங்காட்டிலே கள்ள காதலா?
வேணாப்பா, வேணாம், வேணாம்.
அம்மா, என்ன மானது உங்களுக்கு? எதற்காக இப்படி எழுத கொண்டு வருகிறீர்கள்?
இத பருப்பா, உடைய தங்கை ஒரு குற்றமே செய்யாதவள், அவள் கொலைகாரி கிடையாது.
என்னம்மானது உங்களுக்கு? என்ன சொல்கின்றீர்? அப்படியா?
பால்ல விஷம் கலந்தது யார் தெரியுமா?
யாரம்மா?
இந்நாட்டு தளபதியா இருக்கின்றானே அமைச்சர், அவன் செய்த சூழ்ச்சி அப்பா சூழ்ச்சி.
அமைச்சரா? எப்படி சொல்கின்ற அந்த படுபாவியை நான் கொன்றுவிட்டு வருகின்றேன்.
அங்கே
ஐயா, அது மட்டும் கிடையாது. பட்டாமர கொலைகளையும் ஏன் தங்கையை கண்பைத்து கொலை செய்தவனோ அந்த பட்டுபாவி தான்.
ஐயா
ஐயோ ஆண்டவா.
ஏய் வாடா வாடா. ஏய் என்னடா இந்த கும்பல் இங்க எங்க இருக்கு?
வாடா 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 வா.
என்ன சாவலா காட்டுக்கு போனவன்?
எங்க சாவறீங்க? எங்க சாவ சொல்ற?
ஏய் இரு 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 இரு.
எங்க சாவ சொல்ற? எங்க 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 வா.
அப்பா அட போயிடா. அப்பா ஐயோ இரு இரு இரு. ஏய் எதுக்கு அடிக்கிறேன்?
பட்டாமர கொலைகளை என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
ஏய் நான் இல்ல, நான் இல்ல, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏ உனக்கு உனக்கு தெரியாதா? தெரியாதா?
போய்ங்கோ.
அடா பாவி.
நீங்க பாடுறதுக்கு அவன் பாடணும்.
ஆமா, ஏய், உன்னோட கொல்ல பையன் தானே வேங்க.
டேய் தோ இருக்கான் பாரு, இவன் தான்.
ஏய், இங்க வா, இங்க வா.
ஏய் கை கேட்டா பாரு.
அடா பாவி, நயவஞ்சகா. ஏய், நீ மட்டும் உயிரோடு இருந்தா இந்த உலகத்துல எந்த ஒரு பெண்ணும் கற்போடு வாழவே முடியாது. ஆகையால்
ஏய் மகாராணி.
குத்து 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 மகாராணி.
டேய் நான் தனியா போக மாட்டேன், நீ வந்துடணும். எதுவுமே வாத்தால போடுறதுங்க. டேய்
ஐயா, என்னையா கொடுமை இது ஐயா?
எப்படியோ
நீதான் எனக்கு ஒரு மார்க்கம் உரைக்க வேண்டும் ஐயா. என் தந்தை இறந்து விட்டார் ஐயா.
அம்மா,
இத பரப்பா,
இந்த ஏழை தந்த சாபத்தால்
ஆமா ஐயா,
சாபத்தால்
உங்கள் வாழ்க்கை இப்படி மாறிவிட்டது.
அன்று நீதிமன்றத்திலே கொடுத்த சாபத்தால் நன்றாக இருக்க வேண்டிய
உண்மைதான் ஐயா. நீ போட்டு விட்டார், நான் ஒன்றும் போடவில்லையே.
இறந்தவர்கள் பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும்.
ஆக வேண்டும்,
உண்மைதான் ஐயா,
இந்த பூமியிலே தங்கிவிட்டால் பூமி பாரம் என்னாவது?
தாங்க முடியாது
உன் தந்தையின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்றார்.
சாத்திய வேண்டும்,
என்றால்
உன் தந்தை ஓர் அணையா தீபமாக இருக்க வேண்டும் என்றார்.
விளங்க வேண்டும்.
படியளக்கக்கூடிய பரமன் அந்த ஆண்டவனை வணங்கினார்.
பரமன்
அந்த ஈசன் பரமேசன் கையிலை வாசனை வணங்க வேண்டும் ஐயா.
ஓ நமச்சிவாய நம.
இறந்த உன் தந்தை ஓர் அணையா தீபமாக இருந்து கொண்டிருப்பார்.
அப்படியாகட்டும்.
அத்தா
ஆண்டவா, ஜெகநாதா, பரமேசா.
ஓம் நமச்சிவாய.
பரமாடிலும்.
ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே. தடைமேல் பிற சூடி கழித்தவன் தங்கரிக்க இடமா.
எல்லாம் முன்னால ஏந்திருக்குது, எல்லாம் முன்னால ஏந்திருக்குது.
தடைமேல் பிற சூடி கழித்தவன் தங்கரிக்க இடமாக வலித்தவள்.
சங்கரிக்க ஈடவாகம் அளித்தவன்
இடையில் புலி தோலை அடித்தவன் இமையவர் கலிபுர திரிபுரம் எரித்தவன் விடைவாகனும் தன்னில் வரும் சிவனே.
ஆட சிவபெருமான்
இல்லை கரிதனை அள்ளி புசித்தவள் பிரம்ம சிறந்தன கிள்ளி எறிந்தவள்.
பிள்ளை கரிதனை அள்ளி புசித்தவன் பிரம்மசிரத்தினை
கரிதனை எள்ளி புதி கிள்ளி எறிந்தவன்.
இல்லை கரிதனை அள்ளி
அவன் சீரகில கிள்ளி எறிந்தவன் பரிசனை படைத்தவன்.
கொள்ளும் பள்ளிகளை அறிய படைத்தவன்.
ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே. ஓமெனும் மந்திரத்தில் உட்பொருளாகி ஓங்கார ஒளியான சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் உபலோகம் சுபலோகம் தனலோகம் மகாலோகம் நபாலோகம் சத்தியலோகம் சொல்லக்கூடிய மேலே ஏழு உலகமும் அதலம் விதலம் தராதலம் ரசாதலம் மகாதலம் தராதலம் சொல்லக்கூடிய கீழே ஏழு உலகமும் 7 7 14 உலகத்தையும் படைத்து அண்டசம் ரூபசம் சராசரம் சொல்லக்கூடிய நால்வகை யோனி எழுவகை தோற்றங்கள் 84 லட்ச ஜீவ கோடிகளை படைத்து அஜீவ கோடிகளுக்குள்ளே உள்ளும் புறமும் நிறைந்து பசு என்பது உயிர், பதி என்பது கடவுள், ஆணவம் கண்மம் மாயை என்பது பாசம். அப்பாசத்தை அழித்தால்தான் ஆண்டவனை அடைய முடியும் சித்தாந்தத்தை விளக்கி சிருஷ்டி திதி சங்காரம் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு ஒருவனாய் முத்தோன்றி கங்கையும் திங்களும் சடைமுளைத்து ஆர்த்தியும் கொன்றையும் ஆரமாய் அரவத்தை அணிகலனாய் புலித்தோலை அடையாய் உடுக்கையும் சூலமும் கரத்தில் கபாலம் ஏந்தி இந்த வெள்ளையகிரி வேல்வெளி ஊர்தியாய் நாமோ இந்த கைலாயத்திலே சிவன் என்ற பெயர் பெற்று சிவசக்தி சமேதராக பெற்றிருக்கின்றோம்.
யாரும் கேட்கல.
இருந்தாலும் பக்தர்கள் தரிசிக்கிறார்கள், காண வேண்டும்.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
ஓம் நமச்சிவாயும் வாழ்க. அடவா
நமச்சிவாய வாழ்க வாழ்க,
ஜெகதீசா
நாதன் தாள் வாழ்க வாழ்க.
பரமேசா
இமை பொழுதும் எனது நெஞ்சில் நீங்கா.
நீங்காதான் தாழ்வாழ்க.
தான் வா.
ஓமணி ஆண்ட குருமணி
அடவா, உன்னையே கோரி கடுமையில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் வணங்கி வருகின்றோமே. ஒரு படுபாவின் சூழ்ச்சியால் இந்த அரசு குடும்பமே சின்னாபிடமாகிட்டது. இந்த நாட்டு மன்னன் சதிகாரன் சூழ்ச்சியா இருந்து விட்டார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். பிரிந்த குடும்பங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும்.
ஆண்டவா
உடைய அருள் நிலைக்க வேண்டும் ஆண்டவா.
பக்தா, இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அன்று இந்த ஏழை கொடுத்த சாபம்தான் அந்த அரச குடும்பமே சின்னாபின்னமாகிவிட்டது.
அப்படியா?
ஆண்டவா, முக்கண் படைத்த ஈசா, அடியவர்க்காக ஆலமதை உண்ட தேவா,
பக்தா, சபாஷ், என்னுடைய பெருமைகளை சொல்கின்றாய், கூறிக்கொண்டே
காலால் உதைத்த கண்ணப்பனுக்கு காட்சி தந்த தேவா, வில்லால் அடித்த விஜயனுக்கு பாசுபதை கடை தந்த தேவா,
கருணை கடவுளே
உண்மைதான்.
பாண்டிய நாட்டிலே வஞ்சி என்ற வடக்கிழவிக்கு பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டவா,
ஏ
பட்டவா,
இன்னும் உன் திருவிளையாடல்கள் சொல்லிக்கொண்டே போகலாம்.
போகலாம்.
இந்த பாமர மக்களுக்கு ஏழை என்று பாராமல் அள்ளும் பகலும் 60 நாளினையும் அவனே அவனே என்று துதிப்பதை விட சிவமே சிவமே என்று வருகிறோம். கல்லில் இருக்கும் தேரைக்கும்
கருவில் இருக்கும் சிசுவுக்கும் படியலுக்கும் கர்த்தனான் அல்லவா?
அண்டவா, வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று நரகம் அல்லது சொர்க்கம்.
உண்மைதான்.
இந்த மண்ணிலே பிறந்து அவர் இல்லத்தை விட்டு மறைந்தாலும் தம் பிள்ளைகளுக்கு தந்தை ஓர் அணையா தீபம், தந்தை ஓர் அணையா
தீபமாக அமைய வேண்டும்.
அணையா தீபம்,
தீபம், தந்தை ஓர் அணையா
தந்தை ஓர் அடையா தீபம்,
அணையா தீபம்.
தீபம். வாழ்ந்தர வேண்டும். நீதான் வழிவகுக்கும்.
மக்களே, இதே ஊரில் பிறந்து பேரு புகழோடு வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று நற்பெயர் பெற்று பதவி அடைவார்.
ஆண்டவா பரமேஸ்வரா ஜெகதீஸ்வரா ஆண்டவா,
ஓ
மறையாமென பூமகள் மேவிய தாமரையோ மகன் நான் மகன்
நான் முகன்
நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரைகள் மகன் நான் முகன் தவமோ மறையமென பூ மகள் மேவிய மறையோன் மகன் நான் முகன் இந்த தவமோ. நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் மகன் நான் முகன் இந்த தவமோ.
தவமோ.
ஆ.
சொல்ல அவங்க வர சொல்ல, மைக்கு சொல்ல அவங்கள வர சொல்லு.
வத்தல் போட்டு, ஏழை வத்தல் போட்டு.
இங்கே வாழ்றேன், இங்கே வாழ். வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் பலராமன் ஐயா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து எல்லாம் வல்ல இறைவன் ஆபத் பாண்டவன் இந்த உலகிலே காக்கும் பொருட்டு எத்தனையோ திருவிளையாடல்கள் தெரிந்திருக்கிற அந்த எம்பெருமான் பாதத்தை அடைந்திருக்கிறார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மணி மேனியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குமே. அல்ல எல்லாம் வல்ல படியளக்கக்கூடிய பரவன் சிவனோடு வாதத்தை அடைந்திருக்கும் பலராமன் ஐயா அவர்கள் நான்காம் பதவியாக விளங்கக்கூடிய மோட்ச பதவி அடைந்திருக்கிறார். அவர் ஆன்மா சாந்தியடைய இதுவரையிலும் இந்த மாபெரும் மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினரால் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் ஏழை தந்த சாபம் தந்தை ஓர் அணையா தீபம். ஏழை தந்த சாபம் தந்தை ஓர் அணையா தீபம் என்ற ஒரு சமூக நாவல் நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது.